ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
மகர ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? சால சிறந்ததாக இருக்குமா? கவனமாக இருக்க வேண்டுமா? பின்னடைவு பிரச்சனை ஏதாவது இருக்கிறதா? இந்த மாதத்தின் நற்பலனை அடைவதற்கு ஏதாவது வழிபாடு செய்யணுமா? அதிர்ஷ்ட தெய்வம் யாரு? இப்படியான பலன்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். முதல்ல சூரியன் மாதக்கோள், அவர் அஷ்டமத்திலையும் பாக்கியத்திலையும் சந்திருக்கிறார். புதன் பாக்யாதிபதி அந்த சூரியனோடு சேர்ந்து அஷ்டமத்தில் பாக்கியத்தில் இருக்கார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மிகச்சிறந்த யோகாதிபதி, பூர்வ புண்ணிய ஜீவனாதிபதி. மாதம் தொடங்கும்போது 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்புறம் 8ஆம் இடத்திற்கு வர. அப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகாதிபதி, சுக லாபஸ்தானாதிபதி. மாதம் தொடங்கும்போது 9லேயும் அப்புறம் 10ஆம் இடத்திற்கு வர. இதை வைத்து தான் பலன்களை கணிச்சிருக்கிறோம். அதை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நேரடியாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, யாருக்கெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருக்கோ அவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அஷ்டமஸ்தானம் வலுக்கின்றது. 8ஆம் இடம் வலுக்குது அப்படின்னு சொன்னாலே அவங்க மறையணுன்றது அர்த்தம். மறையணும்னா என்னன்னா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மறையணும், கண் காணாம போகணும், வெளியிடங்களுக்கு போகணும். அப்போது நீங்கள் படிக்கிற வயசுல இருக்கிறீங்கன்னு சொன்னால் வெளியூரில் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப பெஸ்ட். வேலையை ட்ரை பண்ணுறீங்க, வெளியூரில் வேலை கிடைக்குது, அல்லது வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, எடுத்துக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, புதுசாக வேற ஒரு இடத்துல போய் அதை உருவாக்கி அங்கேயும் டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க. உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 8ஆம் இடம் வலிக்கின்றது. அதனால் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கடன் வாங்கி ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அதற்கு உகந்த அம்சம் இப்போது இருக்கிறது. பொதுவாக கடனே வாங்கக்கூடாதுன்ற ஒரு நிலையெல்லாம் இல்லை. எதற்காக கடன் வாங்குகிறோம்? நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்குறோமா அப்படின்னு பார்க்கணும். அப்போ நீங்கள் பிஸ்னஸுக்காக கடன் வாங்குறீங்கன்னு சொன்னால் தப்பு கிடையாது. அந்த கடன், அதில் இருக்கக்கூடிய வட்டி, அதை விட நீங்கள் அந்த கடன் வாங்கி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய லாபம் அதிகம்தான், ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னாலும் பரவாயில்லை, அதை நீங்கள் செய்யலாம். 8ஆம் இடம் வலுக்கும் போது 6ல் குரு இருக்கும்போது கடன் பட்டாலும் தவறு கிடையாது. நல்ல விஷயத்திற்காக நீங்கள் அந்த கடனை வாங்கலாம். இந்த விஷயம் அடுத்ததாக இருக்குது. அதற்கு அடுத்ததாக செவ்வாய் 9 அப்புறம் 10ஆம் இடத்திற்கு வரார். 9ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் வழக்கமான உங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கலாம். 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வரும்போது குருவுடைய பார்வை கிடைக்குது. செவ்வாய் 10ல் இருக்கார், இருக்கிறது சுக்கிரன் வீடா இருக்கு. வீடு கொடுக்கிற சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு வரார். அதனால மனை வீடு இது சம்பந்தமான தொடர்பு ஏற்படுகிறது. மனை வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் வாங்கலாம், அதுக்கு கூட கொஞ்சம் கடன் வாங்கலாம். வீடு வாங்கணுன்ற எண்ணம் இருந்தால் வாங்கலாம், லோனில் வாங்கலாம்.
வாங்கிய மனையில் ஏற்கனவே பூர்வீக சொத்தாக இருக்கிற மனையில் வீடு கட்டலாமா? செய்யலாம். பொதுவாக 6ல் குரு இருந்து 8ல் சூரியன் அஷ்டமத்திலிருந்து சுக்கிரன் அங்கே வரும்போது பெருசாக பலனே கிடையாது. கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், எல்லாமே ரிஸ்க்கு, ஃபெயிலியர் ஆகிடும், நஷ்டம் வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய அடிப்படை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு செலவு ஆகணுன்ட்டு இருக்கு, கடன் படணுன்ட்டு இருக்கு, நாமவே போய் அதை செஞ்சிட்டோம்னா ஆப்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம செய்யாமல் விட்டாதான் எப்படினாலும் நடக்கலாம். அதுக்காக சொல்கிறோம். அதனால தான் என்ன முதல்லேருந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம், இருக்கிற இடத்துல இருந்து வெளியில் போயிடலாம், கடன் வாங்கி சவாலாக இருக்கக்கூடிய வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். மொத்தமே கிடையாது. அதில் ஒரு ரேஷியோ, அதை வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படியா கடன் படுறது, வெளியில் போகிறது, இருப்பிடம் மாற்றம் செய்யறது, இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகிறது. இது எல்லாமே நீங்கள் வந்து ரூல் என்னவோ விதி என்னவோ அதற்கு உட்பட்டு தான் செய்யணும். எந்த இடத்துலையுமே விதி விலக்கையே நீங்கள் சிந்திக்கக்கூடாது. அப்படி இருக்கான்னு கேட்கவே கூடாது. நிறைய பேர் வந்து இருக்கும்போதே முதல்ல தான் கேட்பாங்க, இந்த எக்ஸப்ஷன் என்ன அப்படின்னு கேட்பாங்க, விதி விலக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஜாதகத்திலேயே கூட நிறைய தோஷம் இருக்குது, பொருத்தமே வரமாட்டேங்குது, ஜாதகங்கள் பொருந்துற மாதிரி கொஞ்சம் டைமு டேட்டை தான் மாற்றி எழுதி கொடுங்கன்னு கேட்குறவங்க கூட இருக்கிறாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் ட்ரை பண்ணவே கூடாது, செய்யவே கூடாது. இதெல்லாம் இப்போ கிடையாது, எப்பயுமே செஞ்சால் தப்பு தான். அது வந்து தவறான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும். திருமணம் தாமதமாக நடந்தால் கூட பரவாயில்ல, இப்படிலாம் பண்ணி திருமணம்னா திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நாமளே ரிஸ்க் எடுக்கிறோம்னு அர்த்தம். ரிஸ்க் வேறு எதுல அது எடுக்கலாம். பணம் போச்சுன்னா சம்பாரிச்சுக்கலாம், சொத்து போச்சுன்னா திரும்ப வந்துடும். திருமண வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்படியாக நீங்கள் விதிகளை கடைபிடித்து விதிகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஆனால் விதிக்கு உட்பட்டு நீங்கள் வந்து இது போல் சவாலான விஷயங்களை நல்லா திட்டமிட்டு நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். எதனால் அதை செய்கிறோம் சொல்கிறோம்னா, அந்த புதன் தான். அவர் வந்து ரெண்டு வீட்டுக்கு அதிபதி, 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும். அப்போ வந்து 6ஆம் இடத்திற்கு அதிபதினு சொன்னால் கடன், இது போல் வம்பு வழக்கு, லீகல் இஷ்யூஸு, பிரச்சனை, நோய் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான அம்சம். 6லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 6லேருந்து 7க்கு வந்தார், 7லேருந்து இப்போ 8ல் இருக்கார், 8லேருந்து 9க்கு போயிட போகிறார். ரெண்டு வீட்டில் 9ஆம் இடம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்போம். அதனால நீங்கள் ஒரு பாக்கியமான நிலையை அடையணும், பாக்கியமான பலனை அடையணும், நல்ல பலனை அடையணும், நல்ல பெயரை நீங்கள் எடுக்கணும். உங்களுடைய பெற்றோர் தந்தை உங்களை நினைத்து பெருமை கொள்ளணும், உங்களுடைய ஆசிரியர் வந்து சந்தோஷப்படணும், என்னுடைய மாணவன் வந்து நல்ல பெரிய வேலையில் சேர்ந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் அந்த 9ஆம் இடத்துல புதன் வர்றது ரொம்ப நல்லது. சூரியனும் சேர்ந்து வர்றதுனால நீங்கள் வந்து உங்களை பிறர் மெச்சிக்கொள்ளும்படியாக நடந்து கொள்ள முடியும். சவாலான விஷயங்களை ரிஸ்க் எடுத்து செய்து சாதிக்க முடியும், நேர் வழியில் வென்று காட்ட முடியும். இந்த பலன் தான் இருக்குது. அதுபோல் செவ்வாய் வந்து அந்த 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்திற்கு வர்றது சுக்கிரன் வீடு, குரு பார்வை, ரெண்டு சுபர்களுடைய தொடர்பை பெறுவது. அவர் லாபாதிபதி, அதனால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது. அவர் சுகாதிபதி, அதனால் வந்து இந்த மனை வீடுன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. முதல்ல மாதம் தொடங்கும் போது சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? ஃபஸ்ட்டு ஒரு 14 நாட்கள், 2 வாரம் இது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். எப்படின்னா, அந்த சுக்கிரன் 5, 10க்கு உண்டானவர். அவர் 7லேருந்து ராசியை பார்க்கறது ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான அம்சம் இருக்குது. திருமணத்து வயதில் மகர ராசியில் ஒருத்தர் இருந்துட்டாலே இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு 2 வாரத்தில் அவங்களோட எதிர்பார்ப்பு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு ப்ரொஃபைல் வந்தால் கூட ஓகே சொல்லிடுவாங்க. அதனால் பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகள் வந்து மகர ராசியில் இருந்தால், பொண்ணோ பையனோ இருந்தால், இந்த திருமண விஷயத்தை தள்ளி போடாமல் நீங்கள் வந்து வரன்லாம் வத்துவெல்லாம் காமிச்சிட்டே இருங்க. இந்த ப்ரொஃபைல்லாம் ஃபோட்டோலாம் காமிச்சிட்டே இருங்க, சட்டுன்னு ஓகே சொல்லிடுவாங்க. அதே போல் ஓகே சொன்ன பிறகு பையன் வீட்டில் பேசுகிறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்களாக இருந்தால் லேட் பண்ணாமல் சீக்கிரம் பேசுங்க. அதே போல் திருமணமான மகர ராசி அன்பர்கள் புத்திர பேற்றை தள்ளி போடாதீர்கள். 6ல் குரு இருக்கார். புத்திர தள்ளி போடணுன்ற ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். சுக்கிரன் வந்து 5ஆம் அதிபதியாக இருந்து எழுந்து ராசியை பார்க்கறதுனால அது வந்து நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால் புத்திர பேற்றை தள்ளி போடாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் இதெல்லாம் பலன்கள். உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, விதிமீறல் செய்யக்கூடாது. செய்யாமல் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாலும் தப்பு கிடையாது, கடன் வாங்கினாலும் தப்பு கிடையாது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்னன்னு பார்க்கும்போது அஷ்டமி அன்றைக்கு பைரவரை வழிபடுங்க. அஷ்டமஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் முதல்ல இருக்குது, அப்புறம் சுக்கிரன் வராரு. அதனால் அஷ்டமி அன்றைக்கு பைரவர் வழிபடலாம். ரோகிணி நட்சத்திரம் அன்றைக்கு கிருஷ்ணர் வழிபாடு செய்யுங்க. செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும்.